பாஜகவுக்கு ஒருத்தர் தேவைன்னா காலில் விழுவாங்க, தேவையில்லைன்னா கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிவாங்க. அப்படி தூக்கி எறியப்பட்டவர் தான் ஜெகதீப் தன்கர். நாடாளுமன்ற அவையில அவர் துணை, அதாவது மாநிலங்களவையில அவர் வந்து அவைத்தலைவராக இருந்தார். மாநிலங்களவையின் அவைத்தலைவராக இருந்து இந்தியா கூட்டணிக்கு எதிராக அவ்வளவு வேலை செஞ்சாரு. கடைசியில ஒரே நாள் ராஜினாமா கடிதம் கொடுக்குறாங்க, நம்ம அதை உடனே ஏத்துக்கிறாங்க. மத்தியானம் 2 மணிக்கு நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேறாரு ஜெகதீப் தன்கர். டாட்டா சொல்லி வழி அனுப்ப கூட ஒரு அமைச்சர் கூட போகல, ஒரு அமைச்சர் வாசல் வரைக்கும் வந்து கூட விடல. தனியா நடந்து போய் தான் கார்ல ஏறி போனவர் தான் என்ன ஆனாருன்னே தெரியல. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு பெரிய தீயா செய்தி பரவுச்சு. அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தட்டி கேட்டாங்க, எங்க அவரை, எங்க போனாரு, சத்தமே இல்லையே, அவர் உயிரோடு இருக்காரா, நீங்க ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, நாங்க கேள்விப்படுறோமே, எங்களுக்கு யாருக்கு என்ன உண்மை தெரியணும், இல்லைன்னா நாங்க ஆட்கொணர் மனுவை உச்ச நீதிமன்றத்துல போட வேண்டிய வரும், அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா இந்தியா கூட்டணி தான் சண்டை போட்டுச்சு. ஆனா பாஜக பயன்படுத்துற வரையும் பயன்படுத்தி தூக்கி எறிஞ்சிருச்சு. இப்ப அவர் இருந்த இடத்துக்கு தான் தேர்தல், துணை குடியரசுத் தலைவருக்கு தேர்தல். தமிழ்நாட்டை சேர்ந்த CP Radhakrishnan தான் NDA கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணியினுடைய வேட்பாளர், துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர்.